பேச்சு போட்டிக்கு வந்ததோர் அழைப்பு, அழைப்பிலோ மகிழ்ந்து பேச்சையோ புரிந்து பேச்சிலே தரப்போகிறேன் நல்லதோர் விருந்து. அனைவரையும் வணங்கி பேச போகிறேன் என் தலைப்புக்குள் இறங்கி. நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்போ பெண் கல்வி, பெண் கல்வி, பெண் கல்வி. இந்த சமூகத்தில் பெண் என்பவள் தன்னுடைய பெற்றோருக்கு நல்ல மகளாகவும், தன்னுடைய குழந்தைகளுக்கு நல்ல தாயாகவும், உடன் பிறந்தவர்களுக்கு நல்ல சகோதரியாகவும், தன்னுடைய கணவனுக்கு நல்ல மனைவியாகவும் இருக்கின்றார். ஒரு ஆணுக்கு கிடைக்கின்ற கல்வி அது அவனுக்கு மட்டுமே உதவுகின்றது. ஆனால் ஒரு பெண்ணுக்கு கிடைக்கின்ற கல்வி அவள் தலைமுறையினை போய் சேர்கின்றது. பழங்காலத்தில் நாட்டை ஆட்சி செய்த அரசர்களையும் பாடல்கள் பாடும் புலவர்களை மட்டுமே புகழ்ந்து கூறுவது உண்டு. ஆனால் இவ்வுலகில் நல்லதை பாடிய புலவர்களுள் ஔவையாரும் உண்டு, வெண்ணி குயத்தியாரும் உண்டு, நப்பச்சலையாரும் உண்டு, காவர் பெண்டு போன்ற பல பெண்பால் புலவர்களும் உண்டு. பெண்களின் வளர்ச்சி அறியாத சில மூடர்கள் அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்று சொன்னார்களாம். பெண் புத்தி பின் புத்தி என்று வேற கேள்வியை வேற எழுப்பினார்களாம். பெண்கள் இந்த நிலையை மாற்றி அமைக்கவே பல போராட்ட வீரர்களான மகாகவி பாரதி, தந்தை பெரியார், கல்வி கண் திறந்த காமராசர் இவர்கள் எல்லாம் அன்று போராடியதால் தான் இன்று நமக்கு பெண் கல்வி திட்டம் முன்னேறி கொண்டிருக்கிறது. பெண் கல்வி திட்டத்தை எடுத்துரைப்பதற்காக பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம் என்று பாரதியார் கூறுகின்றார். கல்வி பெறாத பெண்கள் களநிலம் போன்றவர்கள், அதில் புல் விளைந்திடலாம், நல்ல புதல்வர்கள் விளைவதில்லை என்று பாரதிதாசன் தன் பாடல் மூலம் உணர்த்துகின்றார். பெண்கள் இன்று படிப்பதால் எல்லா துறையில் கால் தடம் படித்துள்ளனர். விளையாட்டுத் துறையில் பி வி சிந்து, விண்வெளி துறையில் கல்பனா சாவ்லா என எத்தனையோ சாதனை பெண்கள் உலகில் உள்ளனர். பெண்கள் தலை குனிந்து நின்றார்கள். இடையில் தலை நிமிர்ந்ததுக்கு காரணம் என்ன? தன்னை தலை நிமிர்த்த போகும் புத்தக மூட்டையை சுமப்பதால். அகல்யாபாய், இந்திரா காந்தி, ஜெயலலிதா, ஜான்சி ராணி போன்ற தலைவர்கள் நம் நாட்டையே ஆட்சி செய்தார்கள். ஆணுக்கு நிகராக, note this point your honour, ஆணுக்கு நிகராக, ஏன் அதற்கும் மேலாக பெண்கள் எல்லா துறையிலும் சாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். நாடு மற்றும் வீட்டின் முன்னேற்றத்திற்கு பெண் கல்வி மிக மிக அவசியம். பெண்களை தெய்வமாக வழிபடும் நான் பெண்களை படிக்கவும் செய்ய வேண்டும். வீட்டை அழகாக்கும் பெண்களுக்கு நாட்டை அழகாக்க பெண் கல்வியை வளர்க்க வேண்டும். பெண்ணே நீ ஒன்றும் தோல்வியை கண்டு ஓடுபவள் கிடையாது.
எதிர்கொண்டு நடப்பவள் நீ. பெண்ணே, உன்னால் முடியும், உன்னால் முடியும், பெண்ணால் முடியும், நம்மால் முடியும். பெண்ணே, உன்னால் சாதிக்க முடியும். வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.